இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சுக்கிரன் உச்ச பயிற்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். யாருமே வந்து பெருசாக சுக்கிரனை கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. ஆனால் வாழ்க்கையில் பல பல அற்புதங்களை அந்த மாதகிரகங்களாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு பெரிய பெரிய மாற்றங்களை செய்து கொண்டிருப்பது சுக்கிரன் தான். சுகபோகமான வாழ்வுக்கும் தாம்பத்திய வாழ்க்கைக்கும் தாந்திரிக வாழ்க்கைக்கும் அதிபதியான சுக்கிரன் துலா ராசிக்கு ஏற்கனவே எட்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாவது எட்டாம் இடத்துலேருந்து துலா ராசியை குட்டி கொண்டு இருக்கின்றது. குரு அஷ்டமத்து குருவாக இருந்து கொஞ்சம் குட்டி குட்டு வைத்து கொண்டு இருக்கின்றது. வீட்டில் களவு போதல் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஏறி இறங்குதல், வம்பு வழக்குகள், மற்றபடி சில சில டென்ஷன்கள், சாதாரண முடிகிற விஷயங்கள்லாம் சாதாரண அலைச்சல்கள் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த சுக்கிர பயிற்சி உங்களை வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. சுக்கிரன் பார்வை பார்வை வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனால் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம், தூரதேச பயணம், சுப விரயங்கள், வீடு வண்டி வாகனங்கள் மாற்றங்கள் இப்படி போன்ற விரயங்களை ஏற்படுத்தும். இந்த குருவுடைய அந்த வக்கர நிவர்த்தி கடைசி நேரத்தில் அந்த குருனால் ஏற்படக்கூடிய சில சிக்கல்களை சுக்கிரன் தேவ அசுர தேவகுருனால ஏற்படக்கூடிய சில சிக்கல்களை உங்களுக்கு ஆபத்து உதவும் மாதிரி உங்களுடைய ராசியாதிபதி உச்சமாய் உங்களை காப்பாற்றப் போகின்றார் நண்பர்களே. அவை துளாராசி நண்பர்களாம் அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு தெம்பாருங்க. சுக்கிரன் உங்களை ஒரு ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி குருவுடைய பாதிப்பிலிருந்து ஆபத்து உதவும் ஒரு தங்க கவசம், ஒரு வந்து ஒரு ஒரு போர் வீரனுக்கு ஒரு கவசம் மாதிரி காப்பது போன்று குருவினுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துல போய் உச்சமாக இருந்தாலும் ரோகருத்ரஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் உங்களுக்கு நன்மையை செய்வார். அதே துளாராசிக்காரர்களாம் மற்ற மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளை பற்றி கவலைப்படாமல் அந்த வர குரு பயிற்சி மற்ற மற்ற பயிற்சிகள்லாம் சூப்பராக இருக்குது. இந்த நாலு மாத காலங்கள் அப்படிங்கும்போது ஒரு சில சில சஞ்சலங்கள் இருக்கலாம். அதை எல்லாத்தையும் சுக்கிரன் சரி செய்வார் என்பதை உங்களுடைய பலனாக சொல்லிக்கொண்டு தொடர்ந்து நம்முடைய AMIRTHAHARA சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை வந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.